சாமானியர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் மே மாதம் வந்துடும், நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏப்ரல் எண்டுலேயோ இல்லாட்டி மே மாதம் முதல் வாரமோ நமக்கு வந்து ஒரே ஸ்ட்ரெச்சில் நடத்தி முடிச்சிருவாங்க. நமக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் ஒரு மூன்று கூட்டணியாக இருக்குது. ஒன்று BJP தனியாக இருக்குது, அடுத்தது பார்த்திங்கன்னா அதிமுக தனியாக இருக்குது, அப்புறம் திமுக. மூன்று விதமான கூட்டணிகள் அமைய போகுதுன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. பார்க்கலாம் நம்ம எப்படி பிரச்சாரம் பண்ண போகிறாங்க. அறுபது நாட்கள், அடுத்த அறுபது நாட்கள் ஒரு சுவாரஸ்யமாக இருக்க போகுது. தேர்தல் திருவிழா நடக்க போகுது. அடுத்த அறுபது நாட்கள் எப்படி யார் யார் எப்படி எப்படி என்னென்ன பிரச்சாரம் பண்ண போகிறாங்கன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மக்களாக நம்ம எதை யோசித்து நம்ம ஓட்டு போடுறோம். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம ஓட்டு போடுறோம். சில இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்தில் ஒரு வாட்டி ஓட்டு போடுறாங்க, ஒரு வருஷத்தில் ஒரு வாட்டி ஓட்டு போடுறாங்க. Tamilnadu ஐ பொறுத்த வரைக்கும் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஓட்டு போடுறோம்னு வச்சுக்கோங்க. நார்த் இந்தியாவில் என்னென்னமோ நடக்குது, ஒரு வருஷத்துக்கோ ரெண்டு வருஷத்துக்கோ மாறி மாறி ஆட்சியோ அப்படி இப்படி என்னென்னமோ நடக்குது. ஆனால் Tamilnadu ஐ பொறுத்த வரைக்கும் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம ஓட்டு போடுறோம். கடந்த அறுபத்தேழுலேருந்து அறுபத்தேழு ஏன் குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, அப்போ தான் ஒரு ஆட்சி, அதாவது சுதந்திரத்திலிருந்து தாண்டி வந்த ஒரு ஆட்சின்னு சொல்லலாம். ஏன்னா அது வரைக்கும் காங்கிரஸ் தான் இந்தியாவே ஆண்டது. அறுபத்தேழுல தான் முதல் முதல்ல ஒரு ஆட்சி மாற்றம், ஒரு தேசிய கட்சி இல்லாத ஒரு மாநில கட்சி வந்து ஒரு மாநிலத்தை ஆளுது, அது வந்து திமுக. அப்போ தான் மாற்றமே நிகழுது. இந்தியா ஹோல் இந்தியாவிலேயே ஒரு மாநில கட்சி ஒரு ஆட்சியை பிடிக்குது. அதிலிருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வரைக்கும் எவ்வளோ பேர் முதலமைச்சராக வந்துட்டு போயிட்டாங்க. நம்ம வந்து நிறைய பேருக்கு ஓட்டு போட்டு முடிச்சிருக்கோம். எப்படி ஓட்டு போட்டோம், எதுக்காக ஓட்டு போட்டோம், யாருக்கு ஓட்டு போட்டோம், அவங்க என்ன பண்ணாங்கன்றதை ஓட்டு போட்டோம். இது மாதிரி நிறைய கேள்விகள் நம்ம கிட்ட இருக்குது. ஒவ்வொரு தேர்தலும் போதும் வாக்காளர் நம்ம எதை யோசித்து இந்த கட்சி ஓட்டு போடலாம், திமுக ஓட்டு போடலாம், அதிமுகவுக்கு ஓட்டு போடலாம், BJP க்கு ஓட்டு போடலாம் அப்படின்னு நம்ம எதை யோசித்து நம்ம ஓட்டு போடுறோம். இல்லாட்டி தலைவர்கள் எனக்கு பிடிச்ச தலைவர் இவர்ப்பா, எனக்கு இவர் ரொம்ப பிடிக்கும் அதனால் நான் ஓட்டு போட்டேன், இவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதுக்காக ஓட்டு போட்டேன் அப்படின்ற யோசித்து ஓட்டு போடுறோமா? இல்லாட்டி என்னோட தொகுதியில் இவர் நல்லா வேலை பார்த்துருக்காருப்பா. மனுஷனுக்கு தேவை அடிப்படை விஷயங்கள் மூன்று: சாப்பாடு, துணிமணி, இடம். இது மூணு வந்து அவசியம்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த மூணு தேவையை எல்லாருக்குமே பூர்த்தி செஞ்சுட்டாங்களா? அதுக்கு பல போராட்டங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி தேதி வரைக்கும் கூட நம்ம ரேஷன் கார்டு எத்தனை பேர் வச்சுருக்கோம்? ரெண்டரை கோடி மக்களுக்கு ரேஷன் கார்டு இருக்குது. அதில் விலையில்லா அரிசின்னு சொல்லணும். அதை அது இலவசம் சொல்லக்கூடாது, விலையில்லா அரிசி. அந்த விலையில்லாத அரிசியை வாங்கி தான் ரெண்டரை கோடி குடும்பங்கள் வாழுது. அதாவது சுதந்திரம் அடைந்து எழுபத்தஞ்சு ஆண்டு காலமாகி கூட ரெண்டரை கோடி மக்கள், ரெண்டரை கோடி மக்கள் சொல்ற ரெண்டரை கோடி குடும்பங்கள் அந்த இலவச அரிசியை வாங்கி தான் வாழறோமா? அரிசி வாங்குறது கூட மக்களுக்கு வழி இல்லையா? இலவசங்கள் ஏன் வந்தது? அதை யோசிச்சு நம்ம ஓட்டு போடுறோமா? பணத்துக்காக ஓட்டு போடுறோமா? எதுக்காக நம்ம ஓட்டு போடுற மக்கள்? மக்களை நம்பிய நம்ம எந்த யோசிச்சு எந்த சிந்தனையில நம்ம ஓட்டு போடுறோம் அப்படின்னு நம்ம முக்கியமாக சிந்திக்கணும். வர எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அதிலிருந்து கூட நம்ம கொஞ்சம் யோசிக்கலாம், என்னென்ன திட்டங்கள் வந்திருக்கு, இந்த ஆட்சி என்னென்ன கொடுத்துருக்கு, மத்திய அரசு மோடி அரசு என்ன பண்ணியிருக்கு, மூணு வருஷம் இப்போ திமுக ஆட்சி, அந்த அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு யோசிக்கலாம். இல்லாட்டி உங்கள் தொகுதியில் உங்களோட எம்பியோ எம்எல்ஏவோ வார்டு மெம்பர் கவுன்சிலர் அது மாதிரி யார் உங்கள் தொகுதியில் நல்லது பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடலாம். கட்சிக்காக ஓட்டு போட போகிறீங்களா? இல்லை ஒரு தனி மனிதன், தனி மனிதன்னா உங்களுக்காக சேவையாற்றி அவருக்காக ஓட்டு போட போகிறீங்களா? இல்லாட்டி பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போட போகிறீங்களா? எதுக்காக ஓட்டு போட போகிறீங்க? ஏன் ஓட்டு போடணும்? அடுத்த அது ஒரு கேள்வி. சில பேர் கொடு புதுசாக ஒரு கொண்டு வந்திருக்காங்க நோட்டா அப்படின்னு. நோட்டா போட்டு என்ன பண்ண போகிறீங்க? அது வீட்லேயே உட்காரலாமே. நோட்டா போய் போட்டு போடுறதுக்கு பதிலாக வீட்லேயே உட்காந்துக்கலாமே. நமக்கு தெரியும் குறைஞ்சது அறுபதுலேருந்து எழுபது பர்சன்ட் மேலே வாக்கு போடுறதே இல்லை Tamilnadu டில். சென்னையை பொறுத்த வரைக்கும் அதை விட கம்மி, ஐம்பது அறுபது பர்சன்ட் ஓட்டு போடுறதே கிடையாது சென்னையை பொறுத்த வரைக்கும். மாண்புமிகு முதலமைச்சர் கொளத்தூர் தொகுதியில் செலக்ட் ஆகி வந்திருக்காரு போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில். அங்கே கொளத்தூரில் வா விழுந்த ஓட்டுக்கள் எவ்வளோ தெரியுமா உங்களுக்கு? ஐம்பத்தஞ்சு பர்சன்ட். ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு விழுந்து அதில் அவர் செலக்ட் ஆகி வந்திருக்காரு நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அப்போ மக்கள் ஏன் அந்த நாற்பத்தஞ்சு பர்சன்ட் போடலை? என்ன காரணத்தினாலும் போடலை? இது மாதிரி கேள்விகள் இருக்குது. இளைஞர்கள் தயவு செஞ்சு ஓட்டு போடுங்க. ஏன்னா அரசியல் வந்து அது நமக்கு தேவையில்லப்பா, அரசியல் ஒரு சாக்கடை, அது நமக்கு எதுக்கு அப்படின்னு இளைஞர்கள் நிறைய பேர் போடுறதில்ல, படித்தவர்கள் நிறைய பேர் போடுறதே இல்லை. அதை ஒரு நாள் லீவுன்னு சொல்லிட்டு ஒன்று சினிமா தேட்டருக்கு போயிடுறது, இல்லாட்டி ஃப்ரெண்ட்ஸோட எங்கேயாச்சும் ஊர் சுத்த போயிடுறது. ஒவ்வொரு தனி மனிதன் வாழ்க்கையிலேயும் அரசியல் இருக்குன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. முதல்ல உங்களுக்கு சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து, நீங்கள் போகிற கார்லேருந்து, நீங்கள் போகிற ட்ரெஸ்ஸில் இருந்து, நீங்கள் போகிற ரோட்ல இருந்து எல்லாத்துலேயுமே அரசியல் இருக்குது. நீங்கள் படிக்கிற படிப்பில் இருந்து அரசியல் இருக்குது. நீங்கள் என்ன படிக்கணும்னு அப்படி டிசைட் பண்ணுறவங்க அரசியல்வாதி. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. டென்த்தில் என்ன படிக்கணும், ப்ளஸ் டூவில் என்ன படிக்கணும், காலேஜில் என்ன படிக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணுறது ஒரு அரசியல்வாதி.
ரோடு போடுறதும் அரசியல்வாதி, ட்ரெயினில் போகிறதும் அரசியல்வாதி. இது மாதிரி உங்களுடைய டெய்லி டெய்லி லைஃப்பில் உங்களை பாதிக்கிற விஷயங்கள ஒரு அரசியல் இருக்குது. அதனால் யாரை தேர்ந்தெடுக்கணும்னு தயவு செஞ்சு நல்ல மனுஷர்களை பார்த்து தேர்ந்தெடுங்க. Tamilnadu ஐ பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு ஆட்சி செல்வோம். காமராஜ் ஆட்சின்னு என்ன, அவர் வந்து எப்படி ஆட்சி செஞ்சார் நம்ம தமிழகத்தை நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் இருந்த காலத்தில் மேக்சிமம் வந்து அணைக்கட்டுகள் நடந்தது, நிறைய பொது பொது நிறுவனங்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவ்வளோக்கும் அவர் ஒரு படிக்காதவர், படிக்காத மேதைன்னு அதனால தான் அவரை சொல்கிறோம். மக்களுக்கான என்ன தேவை, மக்களுக்கு வாழ்க்கைக்கு என்ன தேவை அப்படின்னு நல்லா தெரிஞ்சு இதெல்லாம் செஞ்சார். பாசனம், நீர் பாசனத்துக்கு என்ன தேவை, அதே மாதிரி அதாவது ஒரு பேலன்ஸாக கொண்டு போனார். நீர் பாசனத்துக்கும் உதவி பண்ணார், அணைகள் கட்டினார், அப்புறம் படித்தவங்களுக்கு வேலை கொடுக்கணும்னு சொல்லிட்டு தொழிற்சாலைகள் உற்பத்தி பண்ணினார், சாலைகளை ஒழுங்காக கொடுத்தாரு. அதுக்கப்புறம் கல்வி, இருக்கிற எல்லா ஏழை குழந்தைகள் எல்லா மாணவர்களுக்குமான ஒரு கல்வியை கொடுத்தார். அதனால தான் அவர் கல்வியின் தந்தைன்னு அவரை நம்ம சொல்கிறோம். அது மாதிரி ஒரு அரசியல்வாதியை தயவு செஞ்சு தேர்ந்தெடுங்க. இப்போ இருக்க அரசியல்வாதிகள் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க நம்ம எல்லாருக்குமே தெரியும். நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீ தேடி பார்த்தாலே தெரியும். முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் எப்படி தன் வாழ்க்கையை ஆரம்பிச்சாரு அப்படின்னு நமக்கு தெரியும். அது மாதிரி பல அமைச்சர்கள் வச்சுக்கோங்க, அவங்கள எப்படி ஆரம்பிச்சாங்க வாழ்க்கையை அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அங்கேருந்து எப்படி இப்படி ஒரு வளர்ச்சி அவங்களுது. ஆனால் கடைசி காலத்தில் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், காமராஜர் அவர்கள் அவர் இறக்கும்போது நூற்றம்பது ரூபா அவருக்கு பேங்க் அக்கௌண்ட்டில் இருந்தது. இப்போ ஏதாச்சும் ஒரு அரசியல்வாதி அக்கௌண்ட்டில் நூற்றம்பது ரூபா தான் இருக்குமா அவர் வாழ்க்கையில்? நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே கேட்டுக்கோங்க. மக்களே, உங்களை பார்த்து நான் கேட்குறேன், தயவு செஞ்சு மக்களாக நீங்கள் கொஞ்சமாச்சும் யோசித்து மக்களுக்கு யார் நல்லது பண்ணுறாங்கன்னு நினச்சி அதுக்கேற்ற மாதிரி ஓட்டு போடுங்க. இந்த ரெண்டு கட்சிகளே மாற்றி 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 வந்துட்டு இருக்காங்க. மக்களுக்கு உங்களுக்கான அடுத்த ஒரு நல்ல அரசியல் தலைவரை தேடுங்க. அட்லீஸ்ட் உங்கள் தொகுதியில் உங்களுக்கு யார் நல்லது செய்வாங்கன்னு பாருங்கள். எனக்கு இந்த சின்னம் தான் பிடிக்கும், எனக்கு இந்த சின்னம் தான் பிடிக்கும், எனக்கு இவரை தான் எனக்கு பிடிக்கும், காசுக்காகவோ இல்லாட்டி யாராவது கிஃப்ட் கொடுக்குறா அதுக்காகவோ அப்படின்ற ஓட்டு போடாதீங்க. இங்கே போடுற ஓட்டு உங்களுக்கான ஓட்டு இல்லை, உங்களுடைய சந்ததியினருக்கான ஓட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு பர்சன்ட் ஓட்டு விழணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். நன்றி.